பார்த்தீங்கன்னா நம்ம கவுன்சிலர் ஆகும்போதே பல ஆசைகளோட பல வாக்குறுதிகளை கொடுத்து தான் நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். அதில் மிக முக்கியமான வாக்குறுதி வந்து கல்குவாரிகளை மூடுறது. நம்ம ஒரு கவுன்சிலராக இருந்தனால அந்த கல்குவாரி பிரச்சனையில் பேரூராட்சியில் அதை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்ற முடிஞ்சது. இந்த பின்னால் தெரிகிற இந்த பகுதி பார்த்திங்கன்னா நான் கவுன்சிலர் ஆகும்போது குவாரியும் க்ரஷருமா செயல்பட்டு இருந்தது. இதுக்கு வந்து சுற்றுச்சூழல் அனுமதியே இல்லாமல் செயல்பட்டு வந்ததை வந்து RTI மூலமாக நாங்கள் கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்சிட்டு கவுன்சிலர் ஆன உடனே பேரூராட்சி தலைவருக்கான பதவியேற்பு விழா நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா பல கட்சியை சார்ந்த பிரமுகர்கள், தலைவர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்போது வந்து இந்த கல்குவாரியும் க்ரஷரும் சுற்றுச்சூழல் அனுமதி இல்லாமல் இயங்குது அப்படிங்கிறது ஏற்கனவே நிச்சயமாக வந்து சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் அவங்க இதை தடுக்கிறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நான் வந்து அந்த நிகழ்வை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி எல்லா மக்கள் முன்னாலேயும் சுற்றுச்சூழல் அனுமதி இல்லாமல் இந்த குவாரி செயல்படுது, இதை நீங்கள் எப்படியாவது வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாலேயும் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட ஒரு மனு கொடுத்தேன். இப்படி வந்து நம்ம இங்கே கப்பியறை பேரூராட்சியில் 3 குவாரிகள் செயல்பட்டு கொண்டிருந்தது. மூணையுமே வந்து நான் கவுன்சிலர் ஆனதுக்கு அப்புறமாக எடுத்த பல முயற்சிகளின் மூலமாக மூட முடிஞ்சுது.